ஆதங்கம்.
மற்றொரு ஆதங்கம் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கின்றோம். இன்று உலக தாய்மொழி தினம். தமிழிலே தாய், அன்னை, அம்மா என்ற சொற்கள் எல்லாம் ஒரே பதத்திலேயே பாவிக்கப்படுகின்றன. இருந்தாலும் இவற்றுக்கிடையில் இருக்கின்ற வேறுபாடுகள் பொதுவாக அறியப்படுவதில்லை. அம்மா என்று சொல்கின்ற பொழுது அம்மா என்பது என்னுடைய அம்மா, என்னை பெற்றவள், அவள் அம்மா என்று நாங்கள் அழைக்கின்றோம். அன்னை என்று சொல்கின்ற பொழுது அன்னை என்ற ஸ்தானத்திலே, அதாவது தெய்வீக ஸ்தானத்திலே வைத்து பார்க்கின்றவர்கள் நாங்கள் அன்னை என்று சொல்கின்றோம். அன்னை வேளாங்கண்ணி, அன்னை தெரேசா, அன்னை ஆயிஷா, இப்படி அவர்களை நாங்கள் அன்னை என்று சொல்கின்றோம். தாய் என்று வருகின்ற பொழுது அவர்கள் தாய்மை பேறு பெற்றவர்களுக்கு மட்டும்தான் நாங்கள் தாய் என்று சொல்கின்றோம். அவர்கள் எல்லோருமே தாய்கள். தாய்மை பேர் பெற்றவர்கள் தான் தாய்மார்கள் தான் அழைக்கின்றோம். ஆகவே தாய்மை பேர் உள்ளவர்கள் தான் தாய் என்ற வகையிலே தாய் என்ற சொல்லுக்கு ஒரு முக்கியமான ஒரு கருத்து இருக்கிறது. அந்த வகையில தான் நாங்கள் தாய்மொழியை தாய்மொழி என்கின்றோம், தாய் நாட்டை தாய் நாடு என்கின்றோம். என்னை ஈன்றவள் என்ற கருத்திலே தான் நாங்கள் அதனை பாவிக்கின்றோம். ஆகவே இன்று உலக தாய்மொழி தினம் என்று வருகின்ற பொழுது தாய்க்கு நிகரான இன்னொரு பதத்தை, தாய் நாட்டுக்கு நிகரான இன்னொரு பதத்தை நாங்கள் பற்றி இன்று உரையாடவிருக்கின்றோம். இன்று எங்களுடன் கலந்துரையாடுவதற்காக இந்த துறையிலே மிகவும் நிபுணத்துவம் பெற்ற ஒரு வித்தியாசமான ஒரு நிபுணரை நாங்கள் இங்கு கலையத்துக்கு அழைத்திருக்கின்றோம். இவர் உண்மையிலேயே ருகுணு பல்கலைக்கழகத்தினுடைய சிங்கள மொழி பீடத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளராக கடமையாற்றி கொண்டிருக்கின்றார். இவர் தனது முதுமானி பட்டத்தை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே தமிழ் மொழியிலே பெற்றிருக்கின்றார். அதே போல தனது PhD பட்டத்துக்காக அவர் கேரளாவுக்கு சென்று ஒப்பீட்டு ஆய்வு மொழியியல் துறையிலே தமிழ் மொழியும் ஒரு பாடமாக எடுத்து அவர் தனது PhD பட்டத்தை நிறைவு செய்திருக்கின்றார். அவர் கலாநிதி தம்மிக ஜாசிங் அவர்கள். அவர்களை நாங்கள் நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கின்றோம். ஆய்போவன், வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.
வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியிலே நாங்கள் முதலாவதாக அறியவிருப்பது தாய்மொழி என்று ஏன் சொல்கின்றோம், தாய்மொழி என்றால் என்ன, ஒருவருடைய தாய்மொழியை தீர்மானிப்பது எது என்பது சம்பந்தமாக நாங்கள் கலாநிதி அவர்களுடன் ஆரம்பத்தில் உரையாடவிருக்கின்றோம்.
உலகத்தில் வாழ்கின்ற எல்லாருக்கும் தாய்மொழி இருக்கிறது. சிலர் கருதுகிறார்கள் தாய்மொழி ஒரு ஆளுக்கு ஒரு தாய்மொழி இருக்கிறது என்று. அப்படி அல்ல, நிறைய தாய்மொழி பேசுபவர்கள் இருக்கிறார்கள் இந்த சமூகத்தில், இந்த உலகத்தில். சிலருக்கு 2 தாய்மொழி இருக்கின்றன. அது மட்டுமல்ல, சிலருக்கு 3 தாய்மொழி இருக்கின்றன, சிலருக்கு 4 தாய்மொழி இருக்கின்றன. தான் வளர்கின்ற சமுதாயத்தில் இருந்து எங்களுக்கு வருகின்ற அந்த மொழி பரிச்சயம் ஊடாகத்தான் நாங்கள் தாய்மொழி எது என்று தீர்மானிக்கிறோம். அது மட்டுமல்ல, இலங்கை நாட்டில், இந்த திருநாட்டில் வாழ்கின்ற சிலருக்கு 2 வகையான தமிழ் மொழி பரிச்சயம் இருக்குது. அது மட்டுமல்ல, சிங்கள மொழி பற்றிய பரிச்சயம் இருக்குது. அது 2 மொழி பேசினாலும் ஒரே மாதிரி பேசுகிறார். அதனால் நாங்கள் கருதுகின்றோம் அவர் அவர்களுடைய தாய்மொழி சிங்களம் மட்டுமல்ல, தமிழ், தமிழ் மட்டுமல்ல சிங்களம், ரெண்டு தாய்மொழி இருக்கின்றன. அது வந்துட்டு தாய் தகப்பன் மூலமாக வருகின்ற ஒரு மொழி அல்ல, அது நாங்கள் வளர்கின்ற சமுதாயத்தின் மூலமாக கலாச்சாரத்தில் ஊடாக எங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு உரிமையாக தான் நாங்கள் கருதுகின்றோம்.
நல்ல ஒரு கருத்தை சொன்னீர்கள். தாய் என்றால் ஒருவர் தான் தாய், என்னுடைய தாய் ஒருவராக தான் இருக்க முடியும். ஆனால் தாய்மொழி பலதாக இருக்க முடியும் என்ற கருத்தை கலாநிதி அவர்கள் சொன்னார்கள். உண்மை முஸ்லிம் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் இலங்கையிலே தாயின் மொழி சிங்களம், தந்தையின் மொழி அரபு. ஆனால் முஸ்லிம் சமூகத்தினுடைய தாய்மொழி தமிழாக இருக்கிறது. ஆகவே கலாநிதி அவர்கள் சொன்னது போல ஒருவருக்கு பல தாய்மொழிகள் இருக்கலாம் என்பதை நாங்கள் இதனூடாக அறிந்து கொள்கின்றோம். உண்மையில் இந்த தாய்மொழி தினம் பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி உலகத்திலே அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி இதனை அனுஷ்டிப்பதற்கான காரணம் எதுவும் இருக்க முடியுமா?
இதுக்கு ஒரு வரலாற்று ரீதியான ஒரு செய்தி இருக்கிறது. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், அந்த பாகிஸ்தான், இந்தியாவிலிருந்த பாகிஸ்தான் என்ற புதிய நாடு உருவாகும் போது அந்த ஒரு பக்கம், அதாவது இன்றைய காலகட்டத்தில் பங்களாதேஷ் என்று நாங்கள் சொல்லப்படுகின்ற அந்த தேசத்தில் பெங்கால மொழி, அதாவது லாங்குவேஜ் ஆஃப் பங்களா தான் பேசிக்கொண்டிருந்தார். அந்த பக்கத்தில் வாழ்கின்ற மக்களுடைய மொழி உருது பாஷையாக, உருது மொழியாகத்தான் இருந்தது. ஆனால் ஒரே நாடாகத்தான் அந்த காலகட்டத்தில் இருந்தது பங்களாதேசமும் இன்றைய பாகிஸ்தானும். அந்த பாகிஸ்தானுடைய அரசு கரும மொழி உருதுவாக இருந்தபடியால் பங்களாதேசில் இருந்தவரும் உருது பேச வேண்டும் என்று அந்த கருதப்படுகிறார்கள் அந்த பிரதேசத்தில், அதாவது பாகிஸ்தானில் இருந்த அந்த ஆபீசர்ஸ். அதனால் இவங்க கேட்டினா, எங்களுடைய தாய்மொழியின் எங்களுடைய கருத்து ஊடாகத்தான் நாங்கள் பேச வேண்டும், எங்களுடைய தாயுடைய தாய்மொழி ஊடாகத்தான் எங்களுடைய ஓசை வர வேண்டும் என்று. அதனால் இவங்க தாய்மொழி உரிமைக்காக போராடிய நாள் தான் உலக தாய்மொழி தினம் என்று யுனெஸ்கோ 1999 அந்த ஆண்டிலிருந்து உலக தாய்மொழி தினம் என்று அனுஷ்டிக்கப்படுகிறார்கள் பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி. அதுதான் வரலாற்று ரீதியான கதை இதன் பின்னணியில் இருக்கின்ற.
இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் பிரிவதற்கு மதம் காரணமாக அமைந்தது. முகமது அலி ஜின்னா இஸ்லாமியர்களுக்கு முஸ்லிம்களுக்கான ஒரு நாடு வேண்டும் என்று அதனை பிரித்தெடுத்தார்கள். அதே போல பங்களாதேஷ் பாகிஸ்தானிலிருந்து பிரிவதற்கு மொழி காரணமாக இருந்தது. பங்களாதேஷ் மொழியை காரணமாக வைத்து பிரிந்து வருகின்ற பொழுது உலக நாடுகள் எல்லாமே பங்களாதேஷை அங்கீகரித்தன. அதாவது மொழி என்பது இப்போ ஒரு உரிமை, ஒருத்தரோட உரிமை என்பதனை உலக நாடுகள் அனைத்துமே அங்கீகரித்தன. அந்த வகையிலே ஒருவருடைய உரிமை என்ற வகையில் ஒருவருக்கு அவருடைய தாய்மொழி மீது ஏதாவது ஒன்று மொழியை திணிக்க முடியுமா? உதாரணமாக இந்தியாவிலே நடந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம், அரசாங்கம் இந்த ஹிந்தி மொழியை மக்கள் மத்தியிலே அரசு செயற்பாடுகளை இலகுபடுத்துவதற்காக நடைமுறைப்படுத்த முனைந்தது. அப்பொழுது மக்கள் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தினார்கள். ஆகவே தங்களது மொழியை மீது இன்னொரு மொழியை திணிக்க வேண்டாம் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்தார். ஆகவே ஒரு மொழி என்பது ஒரு உரிமையாக நாங்கள் கொள்ள முடியுமா கலாநிதி அவர்களே?
மொழி என்றால் ஒருவருடைய உரிமை தான். ஏனென்றால் தங்களுடைய எல்லா உணர்வுகள் மொழி மூலமாகத்தான் நாங்கள் சொல்கின்றோம். அதனால் அது என்னுடைய இருக்கின்ற வேதனை, கருணை, அன்பு நாங்கள் வெளிப்படுத்துகின்றோம் மொழி ஊடாகத்தான். அதாவது எங்களுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்துகின்ற ஒரே வழிதான் மொழி. அதனால் மொழிக்கு முக்கியத்துவம் இருக்குது. அது தாய்மொழி ஊடாகத்தான் நாங்கள் எல்லா கருத்துக்கள் நாங்கள் சொல்கின்றோம். அது தாய்மொழி பேசுவதை பற்றி, தாய்மொழியை பற்றி எங்களுக்கு விசேடமான ஒரு உரிமை இருக்கு.
தாய்மொழி என்று வருகின்ற பொழுது தனிப்பட்ட நபர்களுடைய மொழி, தனிப்பட்ட நபர்கள் ஒரு சமூகமாக பெருகி அந்த சமூகத்துடைய மொழியாக அது மாறுகிறது. இப்படித்தான் ஒரு சமூகத்துடைய மொழி தீர்மானிக்கப்படுகிறது. இந்த வகையிலே முஸ்லிம் சமூகத்திலே அவர்கள் தாய்மொழியாக தமிழை கொண்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் பல்வேறு ஊர்களிலும் பல்வேறு விதமான பாசைகளை பேசுகின்றார்கள். ஈச்சி அண்டுவார்கள், பெய்த்த என்று சொல்வார்கள். இப்படி ஒவ்வொரு விதத்தில் ஊரிலும் ஒவ்வொரு விதமாக வித்தியாசம் வித்தியாசமான பாசைகளை அவர்கள் பிரயோகிக்கின்றார்கள். இதே போல நான் நினைக்கிறேன் சிங்கள சமூகத்திலும் பல்வேறுபட்ட பாசைகள் இருக்கலாம் என்று நினைக்கின்றேன். உதாரணமாக விவசாய சமூகத்துக்கு கோவி பாஷா மாதிரி அப்படி ஏதாவது ஒவ்வொரு சமூகத்துக்கும் வித்தியாசமான பாஷைகள் இருக்கலாம் நினைக்கிறேன். ஆனால் முஸ்லிம் சமூகத்திலும் பல்வேறு நினைக்கிற சிங்கள சமூகத்தை விட அதிகமான எண்ணிக்கையில் மொழி பேசப்படுகின்ற ஒரு சமூகமாக முஸ்லிம் சமூகம் இருக்கலாம் என்று நான் கருதுகின்றேன். இந்த கருத்து உண்மையா அல்லது இந்த இப்படி எல்லோரும் தங்கள் ஊர் பாஷையை விட்டு தமிழ் என்ற அந்த தூய பாஷையை மட்டும்தான் பேச வேண்டுமா என்ன நினைக்கிறேன்?
ஒரு முக்கியமான கேள்விதான் அது. இலங்கை நாட்டில் தமிழ், சிங்களம் மட்டுமல்ல வேறு நிறைய மொழிகள் நாங்கள் பார்க்கின்றோம். அந்த மொழிகள் சிங்களம், தமிழ், மலாய் மொழி, தெலுங்கு மொழி. தெலுங்கு மொழி என்று உங்களுக்கு தெரியும், அந்த குறவர்களுடைய பாஷை அது மிக முக்கியமான மொழி தான். அதாவது ஒரு தெலுங்கு பாஷையின் ஒரு கிளை மொழியாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம். அது மட்டுமல்ல வெத்தா மொழி, அதாவது இலங்கை நாட்டிலிருந்த பூர்வீக மக்களுடைய மொழி, ஆதிவாசி மொழி என்று கருதப்படுகின்ற வெத்தா மக்களுடைய மொழி, அதுவும் ஒரு மொழி தான். அது மட்டுமல்ல போர்ச்சுகீஸ் மக்களுடைய மொழி இருக்குது, அத மேமன் மொழி இருக்குது. இப்படி இலங்கையில் பார்த்துட்டா இலங்கையில் பலவிதமான மொழிகள் இருக்கின்ற ஒரு பல்லின மக்கள் வாழ்கின்ற ஒரு அழகான தீவு தான். இந்த நீங்கள் சொன்ன மாதிரி இலங்கையில் அந்த மொழிகளுக்கும் இடையிலான கிளை மொழிகின்ற பார்க்கின்றோம். இந்த கிளை மொழிகள் வட்டார மொழிகள் என்று நாங்கள் சொல்கின்றோம், ஊர் பாஷை என்று நாங்கள் சொல்கின்றோம். இந்த கிளை மொழிகள் பார்த்துட்டா எங்களுக்கு ரெண்டு வகையான கிளை மொழி இருக்கின்ற, ஒரு பிரதேச கிளை மொழிகளும் ஒரு சமூக ரீதியான கிளை மொழி என்றும் நாங்கள் பார்க்கின்றோம். தமிழில் பொறுத்த வகையில் நாங்கள் பார்க்கின்றோம், ஒரு பிரதேச ரீதியான மொழி என்றால் வட மாகாணத்தில் இருக்கின்ற பேசப்படுகின்ற தமிழ், கிழக்கு மாகாணத்தில் பேசப்படுகின்ற தமிழ், அது மட்டுமல்ல மலையகத்தில் பேசப்படுகின்ற ஏனைய பிரதேசங்களில் பேசப்படுகின்ற தமிழ் என்று நாங்கள் சொல்கின்றோம். இந்த மொழிகளுக்கும் இடையிலான, இந்த கிளைமொழிகளுக்கு இடையிலான நாங்கள் இலக்கண ரீதியான வேறுபாடுகள் பார்க்கணும். இது மட்டுமல்ல, இந்த வேறுபாடுகள் அந்த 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 பிரதேசங்கள் பாவிக்கப்படுகின்ற சொற்கள் வித்தியாசமான சொற்கள் பயன்படுத்துகின்றன. அது அப்படியான வித்தியாசங்கள் பார்க்கணும். இலங்கையில் இருக்கின்ற தமிழ் மொழியின் ஒரு முக்கியமான ஒரு மொழி தான் அது சமூக ரீதியான மொழி என்று நாங்கள் கருதப்படுகின்ற இஸ்லாமியருடைய மொழி. இஸ்லாமியர் மொழி என்று சொன்னாலும் வடகிழக்கில் வாழ்கின்ற இஸ்லாமியர் மக்கள் அந்த பிரதேசத்தில் வாழ்கின்ற தமிழ் மக்களுடைய அந்த மொழி தான் பேசுகிறார்கள். அதனால் அதில் அவ்வளவு வித்தியாசங்கள் நாங்கள் பார்க்க முடியாது அதில். ஆனால் அந்த சமய ரீதியான சொற்கள் இருக்கின்றன. அந்த சமய ரீதியான சொற்கள் அவங்களும் பயன்படுத்துகிறாங்க. இன்ஷா அல்லா, மாஷா அல்லா, அல்ஹம்துலில்லா போன்ற சமய ரீதியான சொற்கள் அவங்க பயன்படுத்துகிறார்கள். அதை விட மிக முக்கியமானது ஏனைய பிரதேசங்கள் வாழ்கின்ற முஸ்லிம் மக்களுடைய தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழியில் நாங்கள் பல விதமான வட்டார மொழி வழக்கில் நாங்கள் பார்க்கின்றோம். அந்த மொழியில் பார்த்துட்டா அது சிறப்பாக நாங்கள் ஊர் பாஷையில் பேசப்படுகின்றது. ஒவ்வொரு ஊர்களிலும் ஒவ்வொரு விதமான மொழிகள், வட்டார மொழிகள், ஊர் பாஷையில் பயன்படுத்துகிறார். இந்த சிலர் இந்த ஊர் பாஷையில் தங்களுடைய ஊர் பாஷையில் பேச கொஞ்சம் வெட்கப்படுகிறார்கள். அது தேவையில்லை. இந்த ஊர் பாஷை என்றால் எங்களுடைய தாயுடைய மொழி தான். எங்களுடைய தாய் மொழி தான் அது. தாய்மொழி என்றால் அதுதான் எங்களுடைய இதயத்தின் ஓசையை வெளிப்படுத்துகின்ற மொழி தான். அதனால் அந்த மொழியால் பேச நாங்கள் என்ன வெட்கப்பட தேவையில்லை. அதனால் நாங்கள் அந்த மொழியை தான் பேச வேண்டும். எங்களுடைய உணர்ச்சிகள் எந்த மொழி மூலமாகத்தான் நாங்கள் பேசலாம் என்று தான் நான் கருதுகின்றேன். அதனால் அந்த வட்டார மொழிகள் பேசுறது வெட்கப்பது தேவை என்று நாங்கள் கருதக்கூடாது. அது ஒரு விதமான மனித உரிமை தான். எங்களுடைய அந்த வட்டார மொழியில் பேச இந்த இந்த ஊர் பாஷைன்னு தான் நீங்க சொல்றீங்க. அந்த ஊர் பாஷையில பேசுறது மிக முக்கியமான இன்னொரு கருத்து இருக்குது. இலங்கையில முஸ்லிம்களுடைய தமிழ் மொழி பார்த்துட்டா அந்த மொழி ஒரு சிறப்பான மொழி தான். ஏனென்றால் தமிழ் மக்கள் பேசப்படுகின்ற தமிழ் மொழியை விதி சிறப்பான அம்சங்கள் நாங்கள் பார்க்கின்றோம். ஒரு வகையில் அது சொற்கள், ஏனென்றால் அந்த சமய ரீதியான மார்க்க ரீதியான சொற்கள் நாங்கள் பார்க்கின்றோம். அந்த சொற்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு தெரியும், அந்த அரபு சொற்கள் இருக்கின்ற அந்த அரபு சொற்கள் என்றால் நீங்கள் தொழுகிற அந்த டைமில் பற்றி நேரங்களை பற்றி சொல்கிறீங்க. அந்த நேரங்களை பயன்படுத்திட்டு நாங்கள் நேரம் சொல்ற போது நீங்கள் 4 மணிக்கு வாங்க சொல்லாமல், நீங்கள் 6 மணிக்கு வாங்க, 1 மணிக்கு வாங்க சொல்லாமல், நாங்கள் அசருக்கு பிறகு வாங்க, நீங்கள் மக்ரிக்கு பிறகு வாங்க, அப்படி லூஹருக்கு பிறகு வாங்க, அப்படி தான் நாங்கள் சொல்கின்றோம் அந்த முஸ்லிம் தமிழில். அது ஒரு முக்கியமான அம்சம் தான். அதை பயன்படுத்தி தான் நாங்கள் சொல்கின்றோம். அந்த மார்க்க ரீதியான அந்த கலாச்சாரம் நாங்கள் பயன்படுத்துகின்றோம் மொழிக்கு கூட. அது ஒரு மிக ஒரு அழகான மொழி தான். அதனால் நாங்கள் பயன்படுத்துகின்ற எங்களுடைய தாய்மொழி தான் அது. நாங்கள் அதுதான் அது பயன்படுத்தணும். அது பயன்படுத்த நாங்கள் வெட்கப்பட தேவையா? வெட்கப்பட தேவையில்லை.
மொழி என்பது உணர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும், அவ்வளவுதான். அதற்கு ஒரு வடிவம் கொடுப்பதுதான் மொழியுடைய அடையாளங்களை தான் நாங்கள் கொடுக்கிறோம். சில வேளை மௌனம் கூட மொழியாக முடியும். மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி என்று சொல்வார்களே, இப்படித்தான் நாங்கள் மொழியை பிரயோகிக்க வேண்டும் என்ற கருத்தை கலாநிதி அவர்கள் சிறப்பாக சொன்னார்கள். அதே ஊர் பாசையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பேசுவதை பேச வேண்டும். ஏனென்றால் ஊர் பாசைகளுக்கு ஒவ்வொரு ஊரிலே சொற்கள் உருவாவதற்கு ஒரு அடிப்படை காரணம் இருக்கலாம். நாங்கள் உதாரணமாக சில இடங்களிலே சாப்பிடுகின்ற தட்டை ரக்காவி என்று சொல்கின்றோம். அதனை மூலத்தை தேடி பார்க்கின்ற பொழுது இறைகாவி, இதுதான் இறை என்பது சாப்பாடு, அதனை காவுகின்ற ஒரு பாத்திரம், இதே இறை காவி தான் ரக்காவியாக மாறி இருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு ஊர் பாசைகளுக்கும் பின்னால் ஏதோ ஒரு வரலாறு இருக்கும். அந்த வரலாறை பாதுகாப்பது என்பது நாங்கள் எங்களுடைய மொழியை பாதுகாப்பதை நாம் அமைய முடியும். நினைக்கிறேன் இதே போல சிங்கள மொழியிலும் ஏதாவது ஊர் பாசைகள் வளமைகள் முஸ்லிம் சமூகத்தில் இருக்கின்ற அளவுக்கு அல்லாமலாவது இருக்கின்றதா என்று சொல்ல முடியுமா?
இலங்கை திருநாட்டிலே பயன்படுத்துகின்ற மொழிகளில் சிங்கள மொழி தான் மிக பிரதானமான மொழியாக நாங்கள் கருதுகின்றோம். அந்த மொழியுடைய அந்த வட்டார மொழி வழக்குகள் நாங்கள் பார்க்கின்றோம். அதில் விசேடமாக தென் மாகாணத்தில் பயன்படுத்துகின்ற சிங்கள மொழி. அது மட்டுமல்ல, அந்த மலையகத்தில் அதாவது கண்டி மாவட்டம், அந்த நுவரெலியா மாவட்டம் போன்ற இடங்களிலும் அந்த ஊவ மாகாணத்தில் பயன்படுத்துகின்ற ஊவ மாகாணத்தில் இருக்கின்ற சிங்கள மொழியும், அப்போ கொழும்பு பிரதேசத்தில் அந்த தலைநகர் நகர் பிரதேசத்தில் பயன்படுத்துகின்ற அந்த மொழி என்று நாங்கள் பிரிந்து பேசப்படலாம். அந்த அளவில் பார்த்துட்டா தமிழ் போன்ற அந்த வித்தியாசங்கள் சிங்களத்தில் இல்லாவிட்டாலும் அந்தந்த கிளை மொழிக்கும் இடையிலான வித்தியாசங்கள் நாங்கள் பார்க்கிறோம். அந்த உச்சரிப்பு மட்டுமல்ல, இலக்கண ரீதியாகவும் வேறுபாடுகள் பார்க்கணும். உதாரணமாக சென்றால் நாங்கள் அந்த மாத்திரை பக்கம் போனால் சிங்களத்தில் நாங்கள் அந்த கொழும்பு பக்கத்தில் ஒயா என்று தான் நீங்கள் என்று சொல்கிறோம். மாத்திரை பக்கம் போனால் ஒஹே என்று சொல்கிறோம். ஒஹே கொஹேது அன்னி ஒஹே மக்கட்டே ஆவே, அப்படியான இந்த வித்தியாசமான முறையில் தான் அவங்க கூப்பிடுறாங்க, அந்த அழைக்கிறாங்க. ஒஹே මකට යායි ඔයට ඇහැ ගියයි இந்த பிரதேசங்களில் நாங்கள் கொழும்பு பிரதேசத்தில் வாட்ட පුළුවන්ද මත பிரதேசத்தில் ඔහෙට ඇහැ ගියේ இப்படியான வித்தியாசங்கள் நாங்கள் பார்க்கிறோம். அதே போல நாங்கள் ஊவ மாகாணத்தில் பதுளை அப்போ வெளிமடை போன்ற இடங்களுக்கு போயிட்டு அந்த பிரதேச பயன்படுத்திய சிங்கள பாஷையில் நாங்கள் அந்த கேள்விக்கு அந்த கொழும்பு பிரதேச ஒரு கேள்வி கேட்கும் போது த என்று நாங்கள் போட்டுட்டு தான் பயன்படுத்துகின்றோம். ஒயா கேவாது என்ற கொழும்பு பிரதேச, ஒயா யானவாது என்று தான் கொழும்பு பிரதேசத்தில் நாங்கள் பயன்படுத்தினோம். ஆனால் பதுல்ல பிரதேசத்தை ஒயா கேவா, ஒயா புன்னா, ஒயா பியூவாது என்று தான் இங்கே பயன்படுத்துகின்றோம் கொழும்பு பிரதேசம். ஆனால் அங்கே வேறு வித்தியாசமாக இருக்கிறது. அது ஒரு டானிக் மாதிரி தான், டோன் தான் முக்கியம் அந்த பிரதேசத்தில் பயன்படுத்துகின்ற. அதே போல நாங்கள் கண்டி பக்கம் பார்த்துட்டா அது ஒரு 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 விதமாக கொழும்பு பாஷையில் இருக்கின்ற பெலுவா கெருவா இந்த கொழும்பு பிரதேசத்தில் இருக்குது, கெருவா என்று இருக்குது, கலா என்று இருக்குது. அந்த கண்டி பக்கத்துல நாங்கள் கராவுவா என்று இருக்குது, பலவுவா என்று, பெலுவா என்று சொல்லாமல் பலவுவா என்று இருக்குது. இப்படியான வித்தியாசமான மொழிகள் இருக்கின்றன. அப்படியான பிரதேச மொழி வழக்குகள் மட்டுமல்ல, உங்களுக்கு தெரியும் அந்த சிங்கள சமூகத்தில் பௌத்த மிக்குமார்களை பற்றி சொல்லும் நேரத்தில் ஒரு வித்தியாசமான மொழி பயன்படுத்துகின்றோம். ඔබ වහන්සේ என்று தான் நாங்கள் சொல்லுகின்றோம். சிங்கள அந்த தமிழ் நீங்கள் தாங்கள் என்று சொல்ல நேரத்தில் சிங்களத்தில் ඔබ වහන්සේ என்று தான் பிக்குமார்களை நாங்கள் கூப்பிடலாம். பிக்குமார்களை அழைக்கும் போது ඔබ වහන්සේ වඩින්න என்று, ඔබ වහන්සේ என்ன சொல்லாமல் நாங்கள் ඔබ වහන්සේ වඩින්න என்று தான் சொல்லுகின்றோம். ඔබ වහන්සේ இந்த பிக்குமார்கள் சாப்பிடுற என்று நாங்கள் சொல்லல, பிக்குமார்கள் கனவா என்று சொல்லாமல் வளர்ந்தனவா என்று இருக்கிறது. பிக்குமார்கள் பற்றி சொல்ல நேரத்தில் அபிதினா என்று சொல்லாமல் வடினவா என்று சொல்லுது. அப்படியான ஒரு வித்தியாசமான சொற்கள் பயன்படுத்துவது சிங்கள கலாச்சாரத்தின் ஒரு விசேடமான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கருத்துகள் என்று தான் நாங்கள் சொல்கின்றோம். அப்படி இந்த தமிழ் இருக்கின்ற ஒரு கலாச்சார ரீதியான சொற்கள் பயன்பாடுகள் இருக்குமா, சிங்களத்திலும் அப்படியான வித்தியாசமான பயன்பாடுகள் இருக்குது என்று நான் சொல்ல விரும்புகின்றேன்.
ஆகவே உங்களது உள்ளத்தில் இருப்பதை நீங்கள் வார்த்தையில் வடிக்கின்ற பொழுது என்ன வார்த்தை வருகிறதோ அதை பாவிப்பதற்கு நீங்கள் வெட்கப்பட தேவையில்லை என்கின்ற சுவாரஸ்யமான ஒரு கருத்தை கலாநிதி அவர்கள் வெளியிட்டார்கள். இது சிங்கள சமூகத்திலும் இருக்கிறது. அவர்கள் அவர்களுடைய பாசைகளை அவர்கள் பேசுகிறார்கள், பிரதேச பாசைகளை பேசுகிறார்கள். முஸ்லிம் சமூகத்திலும் இது இருக்கிறது. ஆகவே தாங்கள் இப்படி வெட்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்கின்றார்கள். இதில் முக்கியமான காரணம் என்றால் சில வேளைகளில் நாங்கள் பேசுகின்ற பாசை மொடர்ன் பாசை அல்ல. ஆகவே இது மொடர்னை நோக்கி போக வேண்டும் என்பதற்காக வேண்டி பலரும் ஆங்கில மொழியையும் அல்லது பிற மொழிகளையும் தங்களது பேச்சுக்களிலே கலந்து பேசுவது ஒரு ஸ்டைலாக, ஒரு நாகரிகமாக கருதுகின்றார்கள். இது எங்களுடைய தாய்மொழியை வழக்கொழிந்து போவதற்காக அல்லது ஒரு டெத் லாங்குவேஜாக மாற்றுவதற்கான ஒரு வழியாக அமையுமா கலாநிதி அவர்களே?
ஒரு முக்கியமான கேள்விதான். பிற மொழிகளுடைய அந்த சொற்கள் வந்து சேரும் நாங்கள் பார்க்கின்றோம். ஒவ்வொரு நாட்டில் பயன்படுத்துகின்ற மொழிகளுக்கு வேறு வேறு மொழியிலிருந்து சொற்கள், இலக்கண ரீதியான கருத்துகள், அப்படி அந்த உச்சரிப்பு முறை வந்து சேரும். அது காலம் போக்கில் நடக்கின்ற ஒரு இயற்கையான ஒரு நிகழ்வு என்று தான் நான் கருதுகின்றேன். ஆனால் அந்த இப்பொழுது நாங்கள் பார்த்துட்டா அந்த உலகளாவிய ரீதியில் ஆங்கில மொழியின் ஆதிக்கம் பரந்திருக்கின்றது. அந்த ஆதிக்கத்தால் இந்த சிறுபான்மை மொழிகளுக்கு தான் தாக்கம் வருகிறது. இலங்கை பொறுத்தவரை நாங்கள் பார்த்துட்டா சிங்கள மொழிக்கும் தமிழ் மொழிக்கும் அந்த தாக்கம் வந்து கொண்டு இருக்கிறது என்று பார்க்கின்றோம். அதாவது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது மாணவர்கள் ஆங்கிலம் மூலமாக தான் படிக்கிறார்கள். அப்படி படித்தது அவங்க ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஸ்டைல், ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை போட்டுட்டு தமிழ்ல ஒரு வார்த்தை, ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை போட்டு சிங்களத்தில் ஒரு வார்த்தை போட்டு டைப் කරනවා, சென்ட் කරනවා, டைப் பண்றேன் சென்ட் பண்றேன் அப்படின்னு போட்டுட்டு தான் பேசுறாரு. அது ஒரு வழக்க மாதிரி இருக்கு. ஏனென்றா எங்களுக்கு தெரியாம நிறைய வேறு மொழிகள் சொற்கள் வந்திருக்கு. சிங்களத்துக்கு சமஸ்கிருத மொழி இருந்து வந்திருக்கு. சிங்களத்தில் இருக்க உங்களுக்கு தள்ளு கரணம் என்ன, தள்ளு என்றா தமிழ் சொல் தானே, தள்ளு கரணம் என்று இருக்குது. அப்ப இந்த சேர்ந்து வேணுமா என்று இருக்கு சிங்களத்தில், சேர்ந்து என்றா தமிழிலிருந்து வந்திருக்கு, சேர்ந்து என்றா சேர்ந்து என்ன சொற்கள். ஆனா இப்போ எங்களுக்கு தெரியாது அந்த தமிழிலிருந்து வந்தது என்ற காலம் போக்கில் அதை மாறி வந்திருக்கு, அந்த உச்சரிப்பு மாற்றி வந்திருக்கு. அதே போல போர்ச்சுகீஸ்ல மொழியிலிருந்து சிங்களத்துக்கு நிறைய வந்திருக்கு. ஆனா எங்களுக்கு இப்போ அல்மாரி போன்றது இந்த சிலர் கேட்கிற அந்த அல்மாரிக்கு சிங்கள வச்சனை முக சிங்கள வச்சனை இல்லை, இங்கிலீஷ் வச்சனை. ஏனென்றால் அது அல்மாரி என்று சொல், ரோதை என்று சொல், அது சிங்கள மொழி சொற்கள் அல்ல. அது அந்த போர்ச்சுகீஸ் டச் மொழியிலிருந்து தான் சிங்களத்துக்கு வந்திருக்கு. ஆனா காலம் போக்கிலே வந்து இது காலம் ஒவ்வொரு காலகட்டத்திலே ஆதிக்கம் இருக்குது வெவ்வேறு மொழிகள் இருந்து. இப்போ ஆங்கில மொழி இருந்து ஆதிக்கம் சிங்களத்துக்கு வந்திருக்குது. உங்களுக்கு தெரியும் சிங்களத்தில் இருக்குது டிபார்ட்மெண்ட், டிபார்ட்மெண்ட் என்ன சொல் தான், டிபார்ட்மெண்ட் என்ன சிங்கள மயமாக்கி தான் வந்திருக்கு. டிபார்ட்மெண்ட் என்று சொல்லல, டிபார்ட்மெண்ட். பார்லிமெண்ட் என்று இருக்கு, பார்லிமெண்ட். எஸ்டிமெண்ட் என்று இருக்கு, அது அஸ்தமேந்துவ. அப்படி சிங்கள மயமாக்கி தான் வந்து கொண்டுங்க. அதனால் அது ஒரு விதமாக லாங்குவேஜுக்கு பாதுகாப்பு இருக்குது. லாங்குவேஜ் சிங்களத்துக்கு ஏற்ப மாதிரி தான் வளரும். தமிழ் அப்படி இருக்குது. அதனால் ஒவ்வொரு மொழிகளும் வெவ்வேறு மொழியிலிருந்து நாங்கள் கடனாக வாங்கினாலும் சொற்கள், இலக்கண அம்சங்கள் வாங்கினாலும் அந்தந்த மொழிக்கு ஏற்ப மாதிரி அது பாதுகாப்பாக இருக்குது என்று தான் நான் கருதுகின்றேன்.
நாட்டில் பேசப்படுகின்ற சுதேச மொழிகளுக்கு அப்பால் ஃபாரின் லாங்குவேஜ் என்று சொல்கின்ற பிற மொழிகளும் இலங்கையிலே பாவிக்கப்படுகின்றன. அரபு, ஆங்கிலம் இது போன்ற பல மொழிகள் இலங்கையிலே பிரயோகத்தில் இருக்கின்றன. இந்த வகையிலே இந்த மொழி சொற்கள் சிங்கள மொழியினுடன் எங்கள் தாய்மொழியுடன் கலப்பதன் ஊடாக சில வேளைகளில் எங்களுக்கு அது வழக்கொழிந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்ற அச்சம் இருந்தாலும் இந்த மொழிகளின் ஊடாக எமது தாய்மொழியை வளப்படுத்துவதற்கும் வாய்ப்புகள் இருக்கின்றன என்று நான் கருதுகின்றேன். அது மாதிரி தமிழ் மொழி அரபு மொழி மூலமாக தமிழ் மொழி நிறைய வளப்படுத்தப்பட்டிருக்கிறது. முஸ்லிம்கள் பேசுகின்ற அவர்களுடைய பாசை, அவர்கள் பாவிக்கின்ற அரபு மொழி பிரயோகங்கள் ஊடாக சிங்கள மொழி எவ்வளவு தூரம் வளப்படுத்தப்படுகின்றது என்ற கருத்தை சொல்ல முடியுமா?
ஒவ்வொரு காலகட்டங்கள் சிங்கள மொழிக்கு அந்த வெவ்வேறு மொழியிலிருந்த சொற்கள், இலக்கண அம்சங்கள் வந்து சிங்கள மொழிக்கு வந்திருக்கிறது என்று நாங்கள் பார்க்கிறோம். அதே போல சிங்களத்து அரபு சொற்களும் வந்திருக்கு என்று தான் நாங்கள் சொல்லினோம். உங்களுக்கு தெரியும் அந்த கமிஸ் என்று சொல்லுவாங்க. அது அரபு மொழியிலும் அங்கே கமீஸ் என்று தான் சொல்லியிருந்தோம். அது அரபு மொழியின் அந்த காலகட்டத்திலே வந்திருக்கு. உங்களுக்கு தெரியும், சிங்களாக்கள் சொல்றாங்க, ஒரு பயந்து இருக்கிற நேரத்தில் நாங்கள் அந்த திடீர் என்று பயந்திருக்கிறது தக்பீர் வேலா என்ன தக்பீர் என்ற சொல் வந்துட்டு அந்த அரபு மொழியில் நீங்கள் இந்த முஸ்லிம் சமுதாயத்தில் நாங்கள் பயன்படுத்துகின்ற அந்த தக்பீர் என்ற சொல்லிருந்து தான் சிங்களத்துக்கு திருவு சொல்லாக வந்திருக்கிறது. அப்படியான அரபு சொற்களும் சிங்களத்துக்கு வந்திருக்கு பயன்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி. உங்களுக்கு தெரியும், சிங்களத்தில் இருக்கு ஜவுசன் நடனம் என்றவர். ஜவுசன் நடனம் என்றால் அந்த சில அரபு சொற்களுக்கு யா ஹுசேன் யா ஹுசேன் என்ற சொல் சிங்களத்துக்கு திருபா வந்திருக்கு ஜவுசன் நடனம் என்ற. அப்படியான அந்த அரபு கலாச்சாரத்துக்கு இருந்து சிங்களத்துக்கும் சொற்கள் வந்திருக்கு. அது ஆனால் சிங்கள உச்சரிப்பு ஏற்ற மாதிரி தான் இந்த சொற்கள் வந்திருக்கு. அதனால் சிங்கள மொழியின் வளர்ச்சிக்கு உதவாக இருக்கிறது தான் நான் கருதுகின்றது. அந்த தாய்மொழி தினத்தில் நாங்கள் எந்த நாட்டில் இந்த நாட்டில் வாழ்கின்ற மக்களுடைய ஒவ்வொரு தாய்மொழி இருக்கின்ற அந்த தாய்மொழி நாங்கள் அந்த தாய்மொழிகளுக்கு மதிக்க வேணும். தாய்மொழியை பற்றி நாங்கள் பேச வேணும். ஒவ்வொரு மக்களுக்கு ஒவ்வொரு தாய்மொழி இருக்கு. அந்த தாய்மொழி எங்கட தாய்மொழி மாதிரி நாங்கள் பாதுகாக்க வேணும். இந்த திருநாட்டிலே, இலங்கை திருநாட்டில் வாழ்கின்ற எல்லா மக்களும் ஒரே குடும்பத்தில் சகோதரராக கைகோர்த்து வாழ்வதற்காக இந்த மொழியூடாக நாங்கள் பயன்படுத்த வேண்டும். அந்த நிரந்தர சமாதானம் என்றால் மொழிக்கும் அந்த கலாச்சாரத்துக்கு நாங்கள் மதிக்கின்ற ஒரு சமுதாயம் உருவாக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன்.
அந்த வகையிலே பிப்ரவரி 21ஆம் தேதி உலக தாய்மொழி தினம் இலங்கையிலும் கொண்டாடப்படுகிறது. இது இலங்கையில் எவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டாடப்படுகிறது என்று கொஞ்சம் சொல்லிக்கொள்ள முடியுமா?
இன்றைய தாய்மொழி அந்த நாளை கொண்டாடப்படுகின்றது. அந்த கொழும்பு சுதந்திர சத்துவத்தில் நடக்கிறது. அது முக்கியமானது என்றால் பங்களாதேஷ் ஹை கமிஷனும் இலங்கையில் அந்த கல்வி அமைச்சும் அந்த ஒன்று சேர்ந்துட்டு தான் அது கொண்டாடப்படுகிறது. அது மட்டுமல்ல, ருஹுணா பல்கலைக்கழகத்தின் நாங்கள் இது மிக கோலாகலமாக நாங்கள் கொண்டாடப்படுகின்றோம். அதுக்கு இலங்கையில் பயன்படுத்துகின்ற சிங்கள மொழி, தமிழ் மொழி, அது மட்டுமல்ல இலங்கையில் பயன்படுத்துகின்ற ஆங்கில மொழியின் சிறப்பை பற்றியும், அந்த ஆதிவாசிகளுடைய மொழி என்று கருதப்படுகின்ற வெத்தா மொழியின் சிறப்பை பற்றியும், இந்த தொழில்நுட்ப காலகட்டத்தில் தொழில்நுட்ப நூடாக எங்கள் நாட்டில் இருக்கின்ற மொழிகள் முகம் கொடுத்திருக்கின்ற இந்த சவால்களை பற்றியும் ஆராய்ச்சிகள் அப்படியான ஒரு கருத்தரங்கு ரூணா பல்கலைக்கழகத்தில் நடக்கிறது. அது மட்டுமல்ல, ஒரு பங்களாதேச ஹை கமிஷனும் மற்றும் மற்ற பல்கலைக்கழக வேந்தர், உபவேந்தர் போன்ற ஆட்களுடைய பங்களிப்போடு ஒரு சிறப்பாக நாங்கள் கொண்டாட நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதனால் இலங்கை நாட்டில் இந்த சர்வதேச தாய்மொழி தினத்தை நாங்கள் கொண்டாடுகின்றோம், மிக கோலாகலமாக கொண்டாடினோம். அதனால் அதை பற்றி அப்படியான வேலைகளுக்கு கலந்து கொள்ளுமாறு உங்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
முஸ்லிம்கள் பிரயோகிக்கின்ற அரபு மொழி சொற்கள் ஊடாக சிங்கள மொழி வளப்படுத்தப்பட வேண்டும் என்ற கருத்தை நீண்ட காலமாக கலாநிதி அவர்கள் பேசி வருகின்றார்கள். அவர் எங்களுடன் கதைக்கின்ற பொழுது கூட எனக்காக துஆ செய்யுங்கள் என்று சொல்வார். கிப்லா என்கின்ற வசனத்தை பாவிப்பார். அதோடு அல்லாஹ் தெவியங் என்று சொல்வதை விட அல்லாஹ் தாலா என்கின்ற பிரயோகத்தை அவர் பிரயோகிக்கின்றார். இப்படியாக இந்த வசனங்களுக்கூடாக சிங்கள மொழி வளப்படுத்தப்பட வேண்டும் என்ற கருத்தினை அவர் பொதுவாக வைத்திருக்கின்றார். இன்றைய தாய்மொழி தினத்திலே தாய்மொழி சம்பந்தமாக பேசுவதற்கு நாட்டிலே இருக்கின்ற மிகவும் பொருத்தமான மிகவும் சிறந்த ஒரு பாத்திரம் தான் இன்று எங்களோட கலந்துரையாடினார். உங்களுக்கு தெரியும், மிகவும் சரளமாக அவர் தனது இரண்டாவது தாய்மொழியாகிய தமிழிலே மிகவும் சரளமாக கலந்துரையாடி இருக்கின்றார். இதுதான் நாங்கள் எதிர்பார்க்கின்ற மாற்றம். இந்த நாட்டிலே எல்லோரும் எல்லா பாசைகளையும் பேச முடியுமாக இருந்தால், எல்லோருக்கும் எல்லா பாசைகளும் தாய்மொழியாக மாறுமாக இருந்தால், நாடு தாய்நாடு என்பது தாய்நாடும் தாய்மொழியும் ஒன்றாக கைகோர்த்து எங்கள் நாட்டை நாங்கள் கட்டியெழுப்ப முடியும் என்ற செய்தியோடு இன்றைய நிகழ்ச்சியை நாங்கள் நிறைவு செய்து கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சி இதுவரை எங்களுடன் கலந்து கொண்ட கலாநிதி தம்மிக்க ஜாசிங்க அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றோம். நன்றிகள்.